ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தை பற்றின ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட் வெளிவந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thalapathy Vijay அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் ரசிகர் மத்தியில் இப்போதைக்கு இருந்துட்டு வருது. அந்த வகையில் எச் வினோத் அவர்கள் தான் ஃபைனலாக நம்ம தளபதியை வச்சு படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் ஃபீமேல் ரோலில் நடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளி வந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா சமந்தா அவர்களும் கீர்த்தி சுரேஷ் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஃபீமேல் ரோல் பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபீமேல் ரோலையும் நடிக்க வைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டுருக்கு. சமந்தா, கீர்த்தி சுரேஷ் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோடு சேர்ந்து ரெண்டு படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் படக்குழு தரப்புலேருந்து அஃபிஷியலான அப்டேட் வர வரைக்கும் நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thalapathy sixty nine படத்தோட அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா மே எண்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சினிமா வட்டாரங்களில் பேச்சு அடிபட்டுட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் மறுபடியும் சமந்தா அவர்களும் கீர்த்தி சுரேஷ் அவர்களும் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தளபதி பற்றின அப்டேட்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.